இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு பதினோருவருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே தாயாம் திரு அவை புனிதர் சவேரியாருடைய பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இந்திய நாட்டின் பாதுகாவலராக, மறை பரப்பு நாடுகளின் பாதுகாவலராக சவேரியார் திகழ்கின்றார். தமிழகத்தின் தென் பகுதிகளான கோட்டாறு, குழித்துறை, தூத்துக்குடி, பாளையங்கோட்டை மறை மாவட்டங்களிலே மிக அருமையாக ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையின்படி உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவித்த மாமனிதர், ஆண்டவருடைய வார்த்தையால் தொடப்பட்டவர். ஒருவன் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழப்பாரெனில் அதனால் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன? இந்த வசனம்தான் சாதாரணமாக வாழ்ந்து வந்த சவேரியாருடைய வாழ்க்கையை புனித வாழ்க்கைக்கு இட்டு சென்றது.
நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய வசனத்தினால் இப்படியாக தொடப்பட வேண்டும். ஒரு வசனம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது என்று சொன்னால், அந்த வசனத்திற்கு ஒரு ஆற்றல் இருக்கிறது, அந்த வசனத்திற்கென்று ஒரு வல்லமை இருக்கிறது. எனவேதான் இறைவார்த்தை சொல்லுகிறது, இறைவார்த்தை இருபுறமும் வெட்டக்கூடிய கூர்மையான வாள் போன்றது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை பல மனிதர்களை புரட்டி போட்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய சாதாரண அல்லது பாவ வாழ்க்கையிலிருந்து புனித வாழ்க்கைக்கு அவர்களை மாற்றி இருக்கிறது. சவேரியாரும் அதற்கு ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணம். அரச மாளிகையில் வளர்ந்த சவேரியார் ஒரு பேராசிரியராக கல்வியில் சிறந்து விளங்கிய சவேரியார் தன்னார்வத்தோடு தன்னுடைய நாடு, மொழி, கலாச்சாரம் எல்லாவற்றையும் கடவுளுக்காக விட்டுவிட்டு மொழி தெரியாத இன்னொரு புதிய கலாச்சாரத்தை கொண்டிருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று பல நிலைகளிலே நான் எனது என்று ஒரு வகையான குறுகிய வட்டத்திற்குள்ளாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சவேரியாரை நினைவு கூறக்கூடிய அவருடைய திருநாளான இன்று நாம் சவேரியாரைப் போல தன்னார்வத்தோடு அர்ப்பண உள்ளத்தோடு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கவும் அதை வாழ்ந்து காட்டவும் அழைக்கப்படுகின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சவேரியாரை போல நாம் நாடுகள் கடந்து சென்று நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்பதல்ல. மாறாக நம்முடைய வீட்டில் நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலே அந்த நற்செய்திக்கு சான்று பகர கடவுள் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சவேரியார் தன்னலம் பாராமல் தன்னார்வத்தோடு தன்னை அர்ப்பணித்து நற்செய்தியை அறிவித்தார். கடவுளுக்காக தன்னை தியாகம் செய்தார். எனவேதான் இந்த புனிதருடைய உடல் அவர் இறந்தாலும் கூட இன்றும் கோவாவிலே அழியாத உடலாக இருக்கிறது. ஆம், ஆண்டவர் வாக்கு மாறாதவர்.
அவர் நிச்சயமாக கைமாறு கொடுப்பார். அவருடைய வார்த்தையை அறிவித்தவர்களை அவர் உயர்த்துவார். இறை வார்த்தை சொல்லுகிறது, என் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவன் இறப்பினும் வாழ்வான். ஆம், அவருடைய உடல் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சவேரியாரை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே அவரை போல இந்த உலகத்தை சொந்தமாக்கி கொள்ள அல்ல, ஆண்டவரை சொந்தமாக்கி கொள்ள, அவரை போல வாழ்க்கையை புரிந்து கொண்டு கடவுளுக்கு நம்மையே நாம் அர்ப்பணித்து நற்செய்தி அறிவிப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஒருவன் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவையே இழப்பாரெனில் அதனால் வரும் பயன் என்ன என்ற வசனத்தினால் சவேரியாரை தொட்ட ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ சவேரியாரை போல நாங்களும் தன்னார்வத்தோடு அர்ப்பண உள்ளத்தோடு படைப்பு அனைத்திற்கும் உடைய நற்செய்தியை அறிவிக்க எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளையெல்லாம் பயன்படுத்த இதோ இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நீரே அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும், எங்களுடைய தொழிலை ஆசீர்வதியும், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. இயேசுவே, இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதியும் இயேசுவே. இயேசுவே, இதோ இந்த நாளிலும் குடிபோத அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலும் இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து கொடுப்பீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. எங்களுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இயேசுவே, இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கட்டும். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும், எங்களோடு தங்கும், எங்களை வழிநடத்தும். இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இதோ இந்த குடும்பத்தார் நம்பிக்கையோடு எதையெல்லாம் வேண்டி ஜெபிக்கிறார்களோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் நீரே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.